ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து எப்போதுமே வீடு க்ளீன் பண்ணும்போது நமக்கு பெரிய வேலையாக எடுத்துக்காமல் இதை அப்பப்போ சரி பண்ணுற மாதிரின்னு சொல்லிட்டு நான் முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே போல் தான் இதுவுமே. இது வந்து ஷெல்ஃபு பாருங்களேன், எனக்கு வந்து கிச்சன் ஷெல்ஃப் வந்து இந்த மாதிரி ஒரே நீட்டாக பெருசாக ஒரே ஷெல்ஃபாக தான் இருக்கும். இதில் வந்து நம்ம குட்டி டப்பா எல்லாமே இதில் தான் வைக்கிற மாதிரி இருக்கும், ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி. ஒரு நாலு கிலோ பொருளை வைக்க பாக்ஸ் வைக்கிறனாலும் வைக்கிற மாதிரி இருக்கும். குட்டி டப்பாவும் அதில் தான் வைக்கிற மாதிரி இடம் எனக்கு இப்படி தான் வந்து ஷெல்ஃபு என் கிச்சனில் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை வந்து நான் எப்படி வைக்கிறேன்றதான் நான் இப்போ வந்து வீடியோவில் காமிக்கலாமே, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு காமிச்சிருக்கேன். இந்த ஷெல்ஃபில் வந்து நம்ம ஒரு டப்பா மட்டும்தான் முன்ன நான் அடுக்கி வச்சிருந்தேன் முன்னாடி இருக்கிறது. இது பின்னாடி இருக்கிறது வந்து வைக்கணுன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வேறு இடத்துல வச்சு கலைச்சி கலைச்சி போடுற மாதிரியும், இல்லைனா அது மட்டும் தனியாக எடுக்குன்னா இடம் வந்து வேஸ்ட்டாக போகிற மாதிரியும் இருக்கும், எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி. அதனால் நான் பின்னாடி வந்து நம்ம வாட்டர் can அப்புறம் வந்து ஃப்ளாஸ்க்கு இதெல்லாம் வாங்கின வந்து அட்டை டப்பா நம்மள்கிட்ட இருக்கும் இல்லையா, அதை ரெண்டாக நம்ம கட் பண்ணிட்டு நீட்டு வாக்கில் அதை திருப்பி கவுத்துட்டு மேலே நியூஸ் பேப்பரை போட்டு நான் அதுமாரி அரேஞ்ச் பண்ணி தான் நான் இப்போ இதை வந்து அடுக்கியிருக்கேன். சரி, நம்ம அது எல்லாருக்குமே யூஸாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவில் காட்டலாமேன்னு இப்போ நான் அதை வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். அப்புறம் வந்து நம்ம எப்போதுமே இந்த மாதிரி வீடியோவில் வந்து இது க்ளீன் பண்ணுறது எதுவுமே பேசிகிட்டு இருக்காமல் நம்ம மணி டிப்ஸ் இந்த மாதிரியும் கொஞ்சம் சொல்லாமேன்னு தோணுச்சு. அதனால தான் சரி சொல்லாமேன்னு இந்த விஷயத்த சொல்கிறேன். இந்த மளிகை ஜாமானே சேவ் பண்ணுறது எப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கேன், ரெண்டு மூணு இதெல்லாம் போட்டிருக்கேன் வீடியோவில். அதில் வந்து பார்த்தோம்னா நம்ம ரெண்டு முறை மூணு முறைன்னு இப்படி வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் பொருளை பார்த்துட்டு வாங்குறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் பணம் சேவ் ஆகிறது வந்து ஒரு நூறு இரநூறா கூட இருக்கலாம். அது வந்து நமக்கு அந்த சமயம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஒரு அஞ்சு மாதமோ ஒரு ஒரு வருஷமோ சேர்த்து வச்சு பார்த்தோம்னா அதோட ரேட் இது வந்து பணம் வந்து நிறைய இருக்கிற இது கிடைக்கும். ஒரு ஆயரூபா ஆயிரத்தி ஐநூறுபா கிட்ட கிடைக்கும். அது நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாவது ட்ரெஸ்ஸோ வேறு என்ன பர்த்டே கிஃப்ட்டு அது மாதிரி ஏதோ வாங்கி கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா பெண்களுக்கு. அதனால தான் அந்த இதை நான் பகிர்ந்துக்கலாமேன்னு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்க்குறது வந்து இது சோம்பு. இது வந்து நம்ம எப்போதுமே பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேனு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பா பாக்ஸ் வந்து குட்டி பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து ஓப்பன் பண்ணி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அந்த வறுவல் இதெல்லாம் போடும்போது அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது பொடிக்குமே யூஸ் பண்ணலாம், சால்ட்டு இது மாதிரியும் வச்சுக்கலாம். நான் வந்து சோம்புக்கும் இதுவும் தான் வச்சுருக்கேன். வேறு வீடியோவில் கூட நான் அது சொல்லியிருக்கேன். இது நான் இப்போ எதுக்கு அமிச்சேன், நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. அந்தந்த நேரத்துக்கு பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அது வந்து இந்த மாதிரி ச இடித்து நல்லா சலிச்சு கூட வச்சுக்கலாம். நைஸாக வேணும்னா திரும்ப இடிக்கும்போது கலந்து கூட நம்ம இடிச்சிக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரையும் நான் வந்து சோம்பும் தான் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருக்கேன். இது நம்ம வேறு என்ன வேணால் கூட நமக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ சாம்பிராணி இதை மாதிரி கூட நம்ம இது பண்ணி போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எது தேவையோ அதுக்கு மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி நம்ம வச்சுக்கலாம். இது வந்து இந்த பாக்ஸ் வந்து நான் வாங்கினது இருபத்தி எட்டு ரூபா கிட்ட தான், எங்கள் ஊரில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி நமக்கு வாங்கி வச்சுக்கும்போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி பொடியும் வந்து நமக்கு வச்சுக்கிறதுக்கு ஃபேஸ்க்கு போடுறதுக்கெல்லாம் மஞ்சத்தூள் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கடல மாவு இதெல்லாம் அதெல்லாம் கூட இதுமாரி போட்டு வச்சுக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலோடு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.